பழனியில் தாலுகா சார்பு ஆய்வாளர்களை கண்டித்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே தாலுகா காவல் நிலையத்தில் தனியார் பள்ளிக்கும் ஆசிரியருமான தொடர்பான பொதுமக்கள் புகார் அளித்து இருந்தனர். இதுகுறித்து விசாரிக்க சென்ற பழனி பெண் வழக்கறிஞர்களான கோகிலாவாணி, பிரேமலதா இருவரும் தாலுகா காவல் நிலையத்திற்கு சென்றபோது அங்கு பணியில் இருந்த சார்பு ஆய்வாளர்களான தியாகராஜன், தங்க முனியாண்டி இருவரும் பெண் வழக்கறிஞர்களை ஒருமையில் பேசியும் அவமரியாதையாக நடந்து கொண்ட சார்பு ஆய்வாளர்களை கண்டித்து இன்று பழனியில் வழக்கறிஞர்கள் தங்களது பணிகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடவடிக்கை எடுக்காவிட்டால் காலவரையற்ற போராட்டம், காலவரையற்ற போராட்டம். பழனி வழக்கறிஞர்களின் காலவரையற்ற போராட்டம். ஒரு மையில் பேசியும், ஒரு மையில் பேசியும், தரக்குறைவாய் பேசியும், சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக பணியாற்றும் சார்பாளர், பணியாற்றும் சார்பாளர் பழனி சரகத்தின் தாலுகா சார்பாளர் தியாகராஜன் மீது நடவடிக்கை. பழனி வழக்கறிஞர் சங்கத்தின் தொடரும் போராட்டம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, காவல்துறை நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பழனி வழக்கறிஞர்களின் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். மாவட்ட நிர்வாகமே, காவல்துறையே, நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு. பழனி சரகத்தின், பழனி சரகத்தின் தாலுகா காவல் நிலைய, தாலுகா காவல் நிலைய சார் பாவ தியாகராஜன், சார் பாவ தியாகராஜன் தங்க பாண்டியன் மீது நடவடிக்கை ஏடு.